வணக்கம், நான் உங்கள் டாக்டர் சி பாலாஜி. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை எல்லாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆசனம்னு சொல்லலாம். இதுல இந்த ஆசனத்துடைய பெயர் வந்து உத்தான பாத ஆசனம். உணவு உண்ட பிறகு மேற்கொள்வது என்றால் ஒரு மூன்றரை மணி நேரம் கழித்த பிறகு மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம லிக்விட் டயட்டை எடுத்தாக்கா அரை மணி நேரம் கழித்த பிறகு இந்த ஆசனம் மேற்கொள்ளலாம். இப்போ இந்த கால்கள் மேலே உயர்த்தும் பொழுது, உதாரணத்துக்கு நம்ம எந்த ஆசனம் மேற்கொண்டாலும் கைகள் மேலே உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதே நிலை தான் இப்போ முன்னாடி வளையிறோம், மூச்சு காத்து வெளியில போகும். இதுல மூச்சு காத்து இழுக்கப்படுகிறது. இப்போ பின் ஸ்தானத்துல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், நார்மலா வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். அதே போல் தான் இப்போ கால்கள் மேல உயர்த்தும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இதுல வரும்போது மூச்சு காத்து என்பது வெளிவிடப்படுகிறது. ஆசனத்தோட நிலையில சராசரி மூச்சு, அங்க வந்து மூச்சை வந்து நிறுத்துவது தவறான ஒரு விஷயம். இதுல நம்ம இப்போ செய்யும் பயிற்சியை பார்க்கலாம். இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டு இப்போ ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் போல செய்யலாம். இந்த ஆரம்பத்துல செய்யும் போது இந்த இடத்துல உங்களுக்கு வலி கண்டிப்பா இருக்கும். இந்த ஆசனம் மேற்கொள்ளும் பொழுது உங்களுக்கு சக்கரை வியாதிக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம், யூட்ரஸுக்கு ரொம்ப நல்லது. அதே போல நம்மளுடைய அதாவது பெண்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஆசனம்னு சொல்லலாம் இந்த ஆசனத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல உங்களுக்கு இங்க இருக்கிற ஆர்கன் எல்லாத்துக்கும் வந்து ஒரு வலு அளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு ஆசனமா சொல்லலாம். இப்போ இப்ப மேல உயர்த்துறோம். இப்ப கால் மேல போகும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இப்ப டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இங்க சராசரி மூச்சு ஒரு முப்பது எண்ணிக்கை. One two three four five six seven eight nine ten. ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு உங்களுடைய எண்ணிக்கை என்பது அதிகரித்து செய்யலாம். இப்போ இரண்டாவது சுற்று one two three four five six seven eight nine ten. இப்போ இதுவே உங்களால செய்ய முடியல அப்படின்னா ஒரு சேரோ இல்ல நாற்காலியோ பயன்படுத்திக் கொள்ளலாம். இப்போ அந்த இடத்துல இப்படி வைத்துக் கொள்ளலாம், தவறு என்பது இல்லை. இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது போல ஒரு சப்போர்ட்ல நம்ம செய்து கொள்ளலாம். இப்போ உங்களால கால் உயர்த்த முடியல அப்படின்னா இது போல மேற்கொள்ளலாம்.
இதுல ஒரு முப்பது எண்ணிக்கை தாராளமா இருக்கலாம். செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இந்த இடம் நல்லா தெரியும் உங்க வைப்ரேஷன். முதுகு வலிக்கு ரொம்ப நல்லது, கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம் அந்த பயிற்சி. இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.